வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவேன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி,
ஹலோ அண்ணா,
எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு என்ன மழையால கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டீங்க?
எல்லாம் உங்களுடைய அந்த அருமையான வேலைகள்.
அப்புறம் எப்படி வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
வாழ்க்கையெல்லாம் நல்லா போகுது, ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்ப வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் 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 சரி, ஓகே, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஓகே, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? வெள்ளையும் சொல்லியம்மா காலையிலே வந்திருக்கிறீங்க, எங்க கிளம்புற ஐடியா?
நாங்க நாங்க நல்லா இல்லாம எப்படி மக்கள் நல்லா இருப்பாங்க? ஏன்னா நாங்க தானே சந்தோஷப்படுத்துறோம் மக்களை.
ஓகே, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ
வெள்ளையும் சொல்லையுமா வந்திருக்கிறீங்களே, எங்க போக போறீங்க?
இல்ல, இன்னைக்கு வெள்ளை உடுத்தவனும் சொல்லி ஃபீல் ஆயிடுச்சு, அதனால உடுத்திட்டு வந்திருக்கிறேன்.
ஹெச்ஓடி கேட்டுக்கொண்டுதான் இருப்பா, நீங்க எங்கேயும் போட்டு போடலாம்.
<laughs>
சரியா?
ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
ஈரானிய ஜனாதிபதி ரைசி கெலி விபத்தில் பலி, உடல்களை அடையாளம் காண்பதில் சிக்கல்.
ம்
சரி, மிட் நைட் வரைக்கும் தான் இது வந்திருக்கும் என்ன?
ம் ம்
ரைட், இப்போது வந்து உடல்களையும் எடுத்தாச்சு.
ஓம் ம்
எடுத்து எல்லாமே ஓகே. இலங்கையில இன்றைய தினம் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஈரான்ல வந்து அஞ்சு நாளைக்கு துக்க தினம் ஆமங்க.
சரி. ம்
இப்படி இருக்குது. நாங்களும் இரங்கல்களை சொல்லிக் கொள்வோம்.
ஓகே.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கூட்டணிக்காக பசிலை சேர்த்த ரணில் கூட்டணியில் பிளவு. நிமல் லான்சா அனுர பிரியதர்சன யாப்பா தலைமையிலான புதிய கூட்டணி வெளியேறும் நிலையில இருக்காம.
ம் ம் ம்
பாத்தீங்களா? யார் யாரோடு சேர்ந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு பிளவு வரும், ஏதாவது ஒரு சண்டை வரும், அடிபாடு வரும், யுத்தம் வரும், முடிவும் வரும்.
ஆனால் இந்த பிரச்சனைகள் அதே போல் அங்கே மாறுறோம் இங்கே மாறுறோம் என்று சொல்கிறோம், அந்த எலெக்ஷன் வைக்கிறதெல்லாம் வெளியில் மக்களை கொஞ்சம் இது குழப்புற ஒரு செயற்பாடுகள் என்று சொல்லியும் பேசுகிறாங்க.
குழப்புகிற
முதல்ல ம்
ஏன்டா மக்கள் தெளிவா இருந்தா தெளிவா யாருக்கு அது ஓட்ட போட்டு விட்டுருல.
<laughs>
அப்படி தெளிவா யாருக்கும் ஓட் பண்ண கூடாது என்பதற்காகவே இந்த முயற்சி. அப்படி என்று மக்கள் தான் கதைக்கினா நான் இல்லை.
ம் அந்த எலெக்ஷன் முதல், ஆமாம், அதாவது அந்த எலெக்ஷன் முதல்ல, இந்த எலெக்ஷன் முதல்ல. ஆனால் முதல்ல பொது தேர்தலாம் வருமானு சொல்லியும் பேசப்படுது.
இங்கே நான் ஜனாதிபதி தேர்தலை தான் எதிர்பார்க்கிறேன்.
சரி,
யாரு ஜனாதிபதி அப்பா யாருன்னு தெரிஞ்சாதான்.
ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து பிரயோசனம் இல்லையே, அங்கே இருக்கிற இருநூற்று <laughs> சரி, ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்பார்க்குறாங்களே பொது தேர்தல் என்று சொல்லி பார்ப்போம் வேணா என்ன மாதிரின்னு சொல்லி.
நானும் ஒரு மக்களோட மக்கள் மக்கள் தானே.
ம் ம் ம்
அதுவும் சரிதான். மொட்டை கைவிடுங்கள் ஏற்க மறுத்த ரணில் நிமல் லான்சாவுக்கு ஏமாற்றம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
சரி.
இப்ப ரணில யார் யாரோட சேர்க்கிறது என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டம்.
ம் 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 டிமாண்ட் கூட்டிட்டு.
இப்ப நல்ல ஒரு மாப்பிள்ளையை சேர்த்து எங்கட மகளுக்கு கட்டி வைக்கணும் தானே, அந்த மாதிரி ஒரு ஃபீல்ட்ல வந்து தேடிக்கொண்டே திரியணும்.
ஆஹா ஹா ஓ சரி சரி.
அம்பிடுதே இல்லை, அந்த ஆளும் மாற்ற மாதிரி இல்லை.
ம் ம் ம்
ஐநா அறிக்கையை நிராகரிக்கும் இலங்கை கடும் பதிலடிக்கும் முயற்சி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ஓகே.
சஜித் தரப்பில் வேட்பு மனு ஆளும் கட்சியிலிருந்து வந்தோருக்கு இடமில்லை என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இருநூற்றி இருபத்தி ஐந்து எம்பிக்களும் ரணிலுக்கு ஆதரவு, அதனை சீர்குலைக்க சில இனவாதிகள் முயற்சி.
ம் ம்
அப்ப பாராளுமன்றம் எல்லாம் ஜனாதிபதிக்கு தான் சப்போர்ட், அதாவது அமைச்சரவை.
ம் ம் மூணுல ரெண்டு பெரும்பான்மைக்கும் அதிகமாக இருக்கே.
ஓ, அப்படி இருந்தா இருநூற்றி இருபத்தஞ்சு இருந்தானா பரவாயில்ல என்ன, அப்படி இருக்குதானே?
ஆஹா <laughs> சரி.
உண்மையா பொய்யோ தெரியும் இந்த நியூஸும்.
ம் ம்
சஜித் அனுர விவாதம் ஆறாம் திகதி என்று சொல்லி ஒரு செய்தி அபிஷியலா அறிவிக்கப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம் ம்
ஓகே, கிட்டத்தட்ட இதுதான் டேட்.
ம்
இந்த டேட்ல வந்து அடிபட போயிடும்.
இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா ஆறாம் தேதி நடக்கும்னு சொல்லி?
போவீங்களா? ஏன் இப்படி வாய் வைக்கிறீங்க எல்லாத்துலயும்?
யாராவது ஒரு ஆள் ஃபேன் ஃபோனை ஆன்சர் பண்ண விட்டுருவார், டைம் இல்லை என்றார், கூட்டத்தை போட்டுருவார்.
இல்ல இல்ல, அப்படி இது எவ்வளவு நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள்.
ஆ ஆஹா
அதனால இந்த ஜூன் ஆறாம் தேதி என்பது வந்து இலங்கை வரலாற்றில் எதுவுமே நடக்காத ஒரு நாள். அவ்வளவுதான், சிம்பிள்.
சரி சரி.
முதலில் ஜனாதிபதி தேர்தல் ரணில் போட்டியிடுவதை எவரும் தடுக்க முடியாது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க சொன்னீங்க முதல் தேர்தல்.
யாரும் தடுக்க முடியாதானே, யார் வேணும்னாலும் போட்டி போடலாம், யாரும் தடுக்க முடியாது.
ஓ, நானும் போட்டியிடலாம் தானே, நீங்க தடுக்கலாம்.
ஆமா, காசு இருந்தா கட்டுப்பணம் இருந்தா கட்டியாச்சா, கட்சி ஓகேயா கேட்க வேண்டியதான்.
கட்டியாச்சு, ஆதரவு இருக்குன்னு ஆதரவு இருக்குன்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஆதரவு எல்லாம் இருக்க தேவையில்லை. யாரும் பண்ண ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி, அப்படி என்ன ஓகே.
என்ன கதைக்க விடல ஐயா, ஆதரவு இருக்குன்னு நீங்க நினைச்சாலே போதும், நாங்க இறங்கலாம். சரி, ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்பா நான்கு இளைஞர்கள் இந்தியாவில் கைது. நேற்று வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி என்ன இந்த செய்தி.
ம் ம் ம்
ஏனவே அங்கே போனவே அப்படி என்ன எல்லாரும் கேட்கணும்.
ம் ஓகே.
அவன் என்னத்துக்கோ போயிருக்கணும், ஆனா பிடிபட்டு.
ம்
சரியா, இப்ப கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு போல இருக்குது, அவைக்கு தொடர்பு இருக்குன்றது
அதாவது சென்னை ஊடாக தான் அவங்க அங்கே போயிருக்கிறதாக அறிகிறோம் என்ன. ஆனால் இவங்க இங்கிருந்து அங்கே என்னத்துக்கு போனாங்கன்னு சொல்லி தெரியல.
தெரியாது.
ஓகே.
இலங்கையில இங்கே இருந்து வந்தவங்க எல்லாம் இங்க வேலை செஞ்சுட்டு போனவங்க தானே ஏப்ரல் இருபத்தொன்று அந்த மாதிரி அங்க போனதும் ஏதாவது வேலை செய்யறதுக்கா இருக்கலாம்.
ஆ ஹா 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 ஆமாம் ஆமாம். சரி.
ஓ, நூற்றி இருபது பேரை ரஷ்யாவுக்கு அனுப்பியவர் கைதாம் பண்ண பாத்தீங்களா, ஒன்று ரெண்டு பேர் இல்ல.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த கனடா லண்டனுக்கு அனுப்புறாங்களும் கூடிய சீக்கிரம் இப்படி நியூஸ்ல வருவினம்.
ஆமாம்.
மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதை தடுக்க இரண்டு சட்டமூலங்கள் இருபத்தி இரண்டில் சமர்ப்பிப்பு பதில் நிதியமைச்சர் செஹான் சேமசிங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
நேரடி விவாதத்திற்கு நான் தயாரில்லை, பாராளுமன்றத்தில் யாரையும் சந்திக்க நான் தயார். ரணில், நேர வெளியில எங்கேயும் உங்களை சந்திக்கிறதுக்கு நான் விரும்பல, அப்படி சந்திக்கவும் மாட்டேன்.
ம் ம் ம்
பார்லிமெண்ட்ல வந்து நீங்க கதைக்கிறேன்னா கதைக்கலாம், நான் என்ன வேணும்னாலும் உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
ஓ, உத்தியோகபூர்வமாக அது சரியான ஒரு கூற்று தானே என்ன?
That is a ஜனாதிபதி.
ம்
சரியா? ஓகே. வீரகேசரி என்ன?
ஓகே.
ஹெலி விபத்தில் ஈரானிய ஜனாதிபதி ரைசி உயிரிழப்பு, வெளிநாட்டு அமைச்சர் உட்பட மேலும் எட்டு பேர் பலி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கன.
ம்
இருநூறு அடி ஆழமான ஒரு பகுதியில தானே அந்த உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம் அதாவது இரண்டு மலைகளுக்கு இடையில் ஒரு பள்ளத்தாக்கில் அல்லது ஒரு சரிவான பகுதியில் தான் அது ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு, விபத்துக்குள்ளாகி இருக்கு.
சரியா? பள்ளத்தாக்குல பாத்தீங்களா என்ன?
ம் ம்
இன்றைக்கு வரைக்கும் அது குழப்பமா தான் இருக்கு.
ம்
ஆக்சிடென்டா, திட்டமிடலா, சதியா, விதியா அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
ம் ம்
படையினரிடம் சரணடைந்த அப்பாவி குழந்தைகள் எங்கே? சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் காட்டமான தொழில் துணியில் வந்து கேள்வியாம்.
ம்
கலப்பு பொறிமுறையை வரவேற்கத்தக்கது, வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் இலங்கையின் நன்மதிப்பில் படிந்த கரை, உண்மை நீதியை அடைவதற்காக மக்கள் பெரும் சக்தியாக திரள வேண்டும் என்று சொல்லியும் அந்த அம்மா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு குறித்து விரைவில் இணக்கப்பாடு வரப்போதாம் என்ன?
ம்
இப்படி ஒரு செய்தியோடு தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, பாராளுமன்றை கலைத்தால் அதற்கமைய செயற்படுவோம் என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்.
என்ன சொல்றார்? ம் ம் ம்
ஈரானிய ஜனாதிபதி மறைவு, ரணில், தினேஷ், சஜித், மஹிந்த அனுதாபம் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
சூக்காவின் தலைவராக செயற்பட விஜயதாசவுக்கு இடைக்கால தடை.
ம்
ஓகே, அப்ப முதல்ல வந்து மைத்ரேயாவுக்கு தடை, இப்ப விஜயதாசவுக்கு தடை, இப்படி பல பேருக்கு தடை போய் கொண்டிருக்கு.
ம் ம் இப்போ நாங்கள் தான் போய் தலைவராக இருக்கணும் போல தெரியுது.
அந்த பாத்தீங்களா உங்களோட ஆசைய நல்லா இருக்கு.
ம் சரி. ஆ
இது கேட்டதா வழிய உங்களை காப்பாத்தல. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குங்கள். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மல்வத்து அஸ்கிரிய தேரர்கள் ஜனாதிபதியிடம் கூட்டாக வலியுறுத்து.
ம் ம்
வெளியே இருக்கைகளை வா ஏன் கையேன் சும்மா வச்சு கொண்டிருந்தா பிறகு ஏன் பொது மன்னிப்பு என்ற லெவலுக்கு போகணும்?
ம் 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 ஓகே.
எல்லாருக்கும் பொருத்தம் என்ன? மரியாதையாக கேட்டு கொண்டிருந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
சீரற்ற காலநிலையால் எண்ணாயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு குடும்பங்கள் பாதிப்பு. புத்தளம் மாவட்ட பாடசாலைகளுக்கு இன்றும் விடுமுறை.
ம்
பல பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. என்ன மலையகத்தில் ஓ புத்தளத்துல வந்து அங்க இருக்கிற சின்னதுகள் எல்லாம் ஐ ஜாலி ஸ்கூல் லீவு அப்படின்னு சொல்லி இருப்பினம்.
ஆமாம், இந்த நாட்களில் ரொம்ப அவதானமாக இருக்க வேணும். ம்
ஆனாலும் மழை வெள்ளம் எல்லாம் வெள்ளம் எல்லாம் பாதிக்கப்படும், அதிகம் வரும். அதனால கவனமா இருக்கும். இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற மத்திய மலைநாட்டு பகுதிகள் வந்து ரொம்ப பாதுகாப்பா கவனமா இருக்கணும்.
ஆ
என்ன ஓகே, சும்மாலாம் வெளியே தெரியாதுங்க.
ம் ம்
தமிழன் பத்திரிகை என்ன, இப்ராஹிம் ரைசியினுடைய நியூஸ் வந்து பெரிய புகைப்படம் சுமந்த ஒரு தலைப்புச் செய்தியா வந்திருக்கு.
ம் ம்
அதோடு ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு ஜனாதிபதி ரணில் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறார். எக்ஸ் தளத்தில் போடப்பட்ட பதிவை வந்து இங்க போட்டிருக்கிறேன்.
ம் ம்
பொது தேர்தலுக்கும் வாய்ப்புள்ளது தேர்தல் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்கு.
சரி.
இந்த செய்தியை பார்த்து சொன்னீங்க இல்ல?
இல்லை, நான் இப்போ தான் கேட்குறேன். ம்
ஓகே, சட்டவிரோத ஆட்கடத்தல் தெஹிவளையில் ஒருவர் கைது.
ம்
இவர் தான் இந்த ரஷ்யாவுக்கு நூற்றி இருபது பேரை கொண்டு போனவர். தெஹிவளை உங்களோட ஏரியா கிட்ட தான்.
ம் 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 அப்படித்தானே?
அந்த ஏரியா ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படித்தான்.
ம்
மே இருபத்தி ஆறு முதல் தேசிய டெங்கு விழிப்புணர்வு வாரம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஓகே.
ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லணும்.
என்னது?
ஒரு தடவை எங்கட வீட்டுக்கு முன்னாடி இருந்த மீன் தொட்டியில பாசி விடிஞ்சிருக்குன்னு சொல்லி டெங்கு ஒழிப்புக்கு வந்தவர்கள் என்னை அப்படியே லபைக்கு கொண்டு போய் கோச்சில போட்டுட்டாங்க.
ஆஹா. ம் போட்டுட்டாங்களா?
ரெண்டு ஹவர் இருந்தேன் நான். அதுக்கு பிறகுதான் என் ரூம்மேட்ஸ் எல்லாம் தேடி வந்து என்னைய வெளியே எடுத்தவே அப்படின்னு நடந்திருக்கு.
ஆ, கவனமாக இருக்கணும் வேணா.
ஆ
அதாவது நுழம்பு வரும்னு சொல்லி சின்ன ஒரு அறிகுறி இருந்தாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க.
அறிகுறி உடனடியா அந்த இடத்த கிளீன் பண்ணி நீங்க வைக்கல உங்களை வச்சிருவாங்க.
ம் ஆமாம், அதாவது உங்களுக்காக தானே அவங்க செய்கிறாங்க.
ஆ அது சரி, அது பிழை கிடையாது.
ம் சரி.
மதுபான சாலைகள் இரண்டு நாட்களுக்கு பூட்டாம் என்ன வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ரெண்டு நாட்களுக்கு நீங்கள் டிங் டிங் பண்ண முடியாது.
ம் சரி.
இலங்கையர் நால்வர் இந்தியாவில் கைது, I S அமைப்பின் உறுப்பினர்கள் என்று சொல்லியும் தகவலாம்.
ம்
இது இன்றைக்கு வந்திருக்கிற தமிழன் பத்திரிகை செய்திகள். எங்க கந்தர் சுதந்திர கட்சிக்கு நீதிமன்றத்தால கிடைச்சிருக்கிற தடை உத்தரவு எண்ணிக்கை அந்த கட்சியில் இருக்கிற பதவிகளின் எண்ணிக்கையை விட அதிகம் போல அப்படி என்று கந்தர் தான் சொல்றார்.
ம் சரியா சொல்லியிருக்கார்.
சரியா?
ஓகே.
நீங்க ஏதோ நோக்கத்தோட தான் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க போல. எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
தினகரன் பத்திரிகை என்ன சொல்றது?
என்ன சொல்லுது?
ஆ ஓகே.
ரைசீட மரணத்தை சொல்லுது. காலநிலை மாற்றம், நீர் பிரச்சனை ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். யுத்த அழிவுகளுக்கு உதவியளிக்கும் நாடுகள் காலநிலை அழிவுகளை தடுப்பதற்கு உதவ வேண்டும் ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் சரி.
டயானாவுக்கு எதிராக விசாரணை நடத்துமாறு சட்டமாதிபர் பணிப்பு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யவும் ஆலோசனையாம்.
ம்
என்ன சீரற்ற காலநிலை முப்பத்தையாயிரம் பேர் பாதிப்பு, சிவப்பு எச்சரிக்கை பகுதிகளில் வெளிப்பாம். என்ன ஓகே, குற்றச் செயல்களில் இருந்து நாட்டை மீட்க போலீசாருக்கு முழு அதிகாரம்.
ம்
யுக்திய நடவடிக்கைகளால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாது.
ம் ம்
போதைப் பொருளோடு வெளிநாட்டு பெண் கைது, ஏழு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதி என்று மதிப்பான்.
ஓகே.
அதுங்களை மனசு எப்படி சாதாரணமாக கொண்டு போயிருக்காங்க.
ம்
பிறந்த நாள் அன்று விபத்தில் சிக்கிய யுவதி உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்துல நேற்று இப்படி ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கேன்னு.
ஓகே.
யாழ்ப்பாணத்துல முப் இருபத்தி மூன்று வயசான ஒரு யுவதிய ராணுவ வாகனம் ஒன்று மோதி அவ உயிரிழந்திருக்கிறா.
ஏன்? ம் ஆ
அன்றைக்கு நேற்று அவங்களுக்கு பிறந்த நாளுமா.
ம் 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 ம்
எவ்வளவு கஷ்டம், கவலையான ஒரு செய்தி. என்னென்ன, சிங்கப்பூரில் கொரோனா இருநூற்றி ஐம்பது பேர் நாளாந்தம் பாதிப்பு, அவசர தடுப்பூசி செலுத்த ஆய்வு.
ம் ம்
இனிமேல் சிங்கப்பூர்ல இருந்து யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னா வெளியே போ அப்படின்னு சொல்லுங்க.
ஆ ஓ சரி,
அவங்கள மீட் பண்ணிட்டு நீங்க இங்க வந்தீங்கன்னா நாங்க வெளியே போன்னு சொல்லுவோம்.
என்ன வழி அனுப்பிடுவீங்களா?
ஆ, என்னடா பயம், கொரோனாவால பட்டது போதும்.
சரி. <laughs> ஆஹா
வெசாக் மதுபான சாலைகளை மூட முடிவு, மாத்தளையில் நான்கு நாட்களுக்கு மூடப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஓகே.
கெகலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட எட்டு பேருக்கு மீண்டும் விளக்கமறியல்.
ம்
சஜித் அனுரா விவாதத்திற்கு புதிய திகதிகள் பரிந்துரை.
ஆ
இந்த செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகளாக இருக்கிறது.
ஓகே.
ஓகே,
இப்படிதான் பத்திரிகைகள் இன்றைய தினம் செய்திகள். ம்
இன்றைய செய்திகள். எனவே மழை வந்து வெளியில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அடித்து சோவென்று பெய்கிறது.
ம் ஆமாம், திடீரென வருவது, திடீரென டக்குன்னு நிற்குது.
அதனால குடை பாவியுங்கோ.
மழை இல்லை டக்குன்னு போயிட்டு வருவோம்னு சொல்லி வந்தால் மாட்டிடுவோம்.
அதனால
ம்
ஓகே, குடை பாவிங்கோ, மழையில நனையாதீங்கோ, காய்ச்சல் எடுக்காதீங்கோ, ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க.
ஆ
ஹாஸ்பிட்டல்களில் இடம் இல்லை, மருந்து இல்லை, கையில காசும் இல்லை வெளியே வாங்குறதுக்கு.
ஆ சரி, அப்போ பாதுகாப்பாக இருங்க, சிம்பிளாக சொல்ல போனால்.
அதனால பாதுகாப்பாக இருங்க, பக்குவமா இருங்க, தன்சலுக்கு மட்டும் போங்க.
ம் ம்
சரியா? எங்கேயும் நல்லது கூட விட்டா எங்களுக்கு சொல்லுங்க.
<laughs> ஆனால் தங்சல் கொடுக்குறவங்க கொஞ்சம் க்ளீனாக சுத்தமான முறையில் சுகாதாரம். அதுக்காக இல்லை பொது சுகாதார பரிசோதனை அங்கேயும் போவாங்க, பிஹெச் ஆக்கள்.
இல்லாட்டி தன்சலையும் அள்ளிடுவாங்க. ஆ, சொல்லியிருக்கணும்.
ம் ம் ம்
அதாவது சுகாதாரம் இல்லாத உணவுகளை வழங்கக்கூடாது.
ம் ம் ஆனால் இல்லை அப்படி கொடுக்க மாட்டாங்க, என்ன எல்லாம் மிகவும் சுத்தமாக தான் கொடுக்குறாங்க.
பிறகு பாதி பேருக்கு வந்துட்டு வருது. இப்ப அப்படி சொல்றீங்க, கடந்த காலங்களில் கொடுப்பட்டது உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
ஆனால் சில இடங்கள் கொடுப்பட்டு ஆமாம் இருக்கு இருக்கு.
அதனால எதுவும் நடக்காதுன்னு சொல்ல முடியும்.
ஃபுட் பாய்சன் ஆகிறது, லூஸ் மோஷன் இப்படி இருக்கு என்ன.
ஆ, உங்களாகலே லீவு எடுக்கணும் வருவீங்க, கவனம்.
<laughs> சரி,
மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். அன்பு வணக்கங்களோடு தங்கமணி. பாய் பாய்.
நன்றி.
தங்கமணி நானே சதி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.